ஆகஸ்ட் 3, ஆடி 19. உதவி. செம்பொருளே, உன்னை சார்ந்திருப்பதற்கு ஒப்பான உதவி எனக்கோ உலகுக்கோ வேறு எதுவும் இல்லை. உலகில் உள்ள அக்கிரமங்களைப் பற்றியோ பாவங்களைப் பற்றியோ பேசாதே. அக்கிரமங்களை காணக்கூடிய குறைபாடு உன்னிடத்தில் இருப்பதை குறித்து கதறி அழு. உன்னிடத்து எது இருக்கிறதோ அதையே உலகில் நீ காண்கிறாய். உலகுக்கு உதவி செய்ய நீ விரும்பினால் அதை பழி கூறாதே. பழி கூறுவதால் உலகையும் உன்னையும் இன்னும் அதிகமாக கீழ்மைப்படுத்துகிறாய். குறை காண்போம் நிறைவை நல்கான். அவ்வுயிர் போல் எவ்வுயிரும் ஆன பிரான் தன்னடிமை எவ்வுயிரும் என்று பணி யான் செய்வது என்னாளோ? தாயுமானவர்.